தமிழர்களின் கூட்டு துன்பங்களும் பாரிய படுகொலைகளும் இனப்படுகொலையாக சர்வதேச சமூகத்தினாலோ அல்லது தொடர்ந்து வந்த இலங்கை அரசாங்கங்களினாலோ இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை. எனவே தமிழ் இனப்படுகொலையை அங்கீகரிக்குமாறு சர்வதேச சமூகத்தையும் இலங்கை அரசாங்கத்தையும் வடகிழக்கு மாகாண தமிழ் சிவில் சமூகம் கோரிக்கை விடுத்துள்ளது. தமிழ் இனப்படுகொலை வாரத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் இன்றைய தினம் வடகிழக்கில் உணர்வுபூர்வமாக நடைபெற்று வருகின்றது. கிழக்கு மாகாணத்தில் இன்றைய தினம் தமிழின படுகொலை வாரத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் பல்வேறு இடங்களிலும் உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. இதன் பிரதான நிகழ்வு இன்றைய தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் பெருமெழுச்சியாக நடைபெற்றது. சமூகம் சார்ந்த அமைப்புகள், பெண்கள் சங்கங்கள், மீனவர் மற்றும் விவசாயிகள் சங்கங்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இணைந்த வடகிழக்கு மாகாண தமிழ் மக்கள் ஏற்பாட்டில் கிழக்கு மாகாணத்தின் மூன்று மாவட்டங்களிலும் இருந்து வந்த பெருமளவான மக்கள் இந்த நிகழ்வில் உணர்வுபூர்வமாக கலந்து கொண்டனர். சிவில் சமூக செயற்பாட்டாளர் கண்டுமணி லவகுகராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதன்போது இறுதி யுத்தத்தினை குறிக்கும் வகையில் வெள்ளை கொடிகளை தாங்கியவாறு தமிழின படுகொலைக்கு நீதி கொடுங்கள், வடகிழக்கு இணைந்த தீர்வினை வழங்கு போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு பேரணி ஒன்று காந்தி பூங்காவில் நடைபெற்றது. இந்த பேரணியானது நினைவு தினம் நடைபெறும் இடத்துக்கு வருகை தந்த போது அங்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு இந்த பொதுச்சுடரினை யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட இழப்புகளை எதிர்கொண்ட குடும்பத்தின் உறவுகள் ஏற்றி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்த உறவுகளின் நினைவாக ஏகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்வு உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தமிழின அழிப்புக்கு நீதி கோரியும் தமிழர்களுக்கான தீர்வினை வலியுறுத்தும் வகையிலான மகாஜர் ஒன்று சர்வதேச சமூகத்துக்கு அனுப்பி வைக்கும் நிகழ்வு மட்டக்களப்பு மாவட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இணைப்பாளர் இஸ்ஸதீனிடம் வழங்கி வைக்கப்பட்டது. அந்த மகஜரில் தமிழர்களின் இழப்புக்காக நீதியும் அவர்களுக்கான தீர்ப்பினையும் வலியுறுத்தப்பட்டது.
படுகொலை படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும்.
கிணறு பார்த்தோம். காந்தி பார்க்கில் தான் நடக்கு. காந்தி பார்க்கலேருந்து காந்தி பார்க்குள்ளேயே.
படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி நினைவேந்தல் உரிமை நினைவேந்தல் உரிமை உரிமை நினைவேந்தல் உரிமை நினைவேந்தல் உரிமை வேண்டும் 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 வேண்டும். நினைவேந்தலுக்கு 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 நினைவேந்தலுக்கு. நினைவேந்தல் எங்கள் உரிமை. நினைவேந்தல் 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 நினை நினைவேந்தல் நினைவேந்தல். தற்பொழுது பொதுச்சுடர் ஏற்றுவதற்காக ஒரு ஆறு பேர் முன்னாடி வாங்களேன்.
தொடர்ந்து உயிர் நீத்த எமது உறவுகள் அஞ்சலி செலுத்துவோம். அஞ்சலி செலுத்தும் விதமாக நீதி கிடைக்கவும் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையவும் நாங்கள் இங்கே மௌனமாக அஞ்சலி செலுத்துகிறோம். நீங்க அதை எடுத்து இவ்விடத்தை வச்சு மெழுகுதிரி இங்கே கொளுத்திட்டு நம்ம அஞ்சலி
பின்னே போங்க தம்பி, கொஞ்சம் பின்னுக்கு. வாணி வாணி வாணி, கொஞ்சம் எல்லாரும் பின்னுக்கு எடுங்க. ஆமா ஆமா, கொஞ்சம் பின்னுக்கு.
பட்டமைக்கான நீதி கோரியும் இன்று வரை போராடி வருகின்றோம். இனிவரும் காலங்களிலாவது எங்களுக்கான நீதி உறுதி செய்யப்பட வேண்டும். எல்லா சமூகங்களைப் போலவும் நாங்களும் உறுதியாகவும் சந்தோஷமாகவும் சுதந்திரமாகவும் இந்த இலங்கை.
ஆமா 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 மத்த மாதிரி வடி வாங்க. மீடியா கவர் பண்ணுங்க ப்ரோ. மீடியா இங்கல வாங்க, இங்கல வாங்க, இங்கல வாங்க.
இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட நமக்கான
ஆமா
இன்றைய தினம் இங்கே அஞ்சலி செலுத்தி வருகின்றோம்.
அம்மா அம்மா இப்படி வாங்கம்மா.
அமைதியாகவும் பொறுமையாகவும் எமது உறவுகளை நினைத்து, அவர்களுடைய தியாகங்களை நினைத்து
அம்மா போட்டுட்டீங்களாம்மா?
மெழுகுதிரிக்கு மேல விழுந்துருவாங்க போல.
நிமித்தி வைக்காட்டி பரவாயில்லாம சரிச்சாது வாங்க, பிரச்சனை.
பார்ட்டிசிபென்ட்ஸ் நாங்க.
ஆ, நாங்கள் சரி ஓடுறேன்.
இல்ல ஓ அது நோக்கு
சாரி கவனமா.
இன்றைய தினம் எமது உறவுகளுக்காகவும் நாம் இழந்த உறவுகளை நினைவு கூறுவதற்காகவும் எமது எமக்கான இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கான நீதியினை பெறுவதற்காகவும் தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் இதற்கான
ஓட விட்டா தானே விடுங்களா.
நீதி கோரிய முகமாகவும்
இந்த ஸ்டாண்ட் வைக்கணும். மாஜர் வாசிக்கிறது ஸ்டாண்டை செட் பண்ணுவோம்.
நாம்
ஆ,
ஈடுபட்டு வருகின்றோம்.
இடத்துல நான் வாசிப்பாங்க.
இருப்பினும்
யாரு?
இன்றைய தினம் அனுஷ்டித்து வருகின்றனர்.
மண்டே என்ன ஆவே
அதன் அடிப்படையில் இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டம் இணைந்து தங்களுடைய நினைவஞ்சலியை மலர் தூவி ஒளியேற்றி கொண்டாடி வருகின்றனர்.
உங்களோட பரவாயில்ல.
மகஜர் மகஜர் ஒன்றினை வாசிப்பதுடன் அதனை தேசிய சர்வதேச மட்டத்தில் வெளியிடுகிறோம். மகஜரானது நீதி, சமாதானம், சம உரிமை என்பவற்றை நினைவேந்தலின் தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறது.
அலி ஆபீஸ் அதுலையா?
அக்கா கொஞ்சம் சைடு
ஐயா அஞ்சல் வாங்க.
அம்மா கொஞ்சம் சைடு பின்னுக்கு வாங்க, வாங்க பின்னுக்கு வாங்க.
இன படுகொலை நாள் அறிக்கை மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மே பதினெட்டாம் திகதி இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள விளிம்பு நிலை மக்கள், அடிமட்ட சிவில் சமூகங்கள் மற்றும் மனித உரிமைகள் ஆழ்வாளர் ஆர்வலர்கள் இணைந்து போரில் கொல்லப்பட்ட எமது அன்புக்குரியவர்களை நினைவு கூறுகின்றோம். இத்தீவின் சிறுபான்மை இனத்தவர் என்ற வகையில் மூன்று சதாப்தங்களாக எமக்கு எதிராக அரசினால் நடத்தப்பட்ட இரக்கமற்ற போரினால் மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கு தமிழர்களாகிய நாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் போரில் கடைசி கட்டங்களில் கை கைக்குழந்தைகளுடன் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியவர்கள் உட்பட பொதுமக்கள் தொடர்ச்சியாக செல் தாக்குதல்களால், வான்வழி தாக்குதல்களாலும் கொல்லப்பட்டனர். பொதுமக்கள் வசிக்கும் இடங்கள் குறிவைக்கப்பட்டனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் மோதல் தவிர்ப்பு வலயம் என அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களில் இருந்த பொதுமக்களுக்கு எதிராக இலங்கை அரசு ரசாயன குண்டு மற்றும் கனரக ஆயுதங்களை பயன்படுத்தியது. ஆதாரங்களின்படி நாலாயிர நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். போரில் கடைசி கட்டத்தில் கொல்லப்பட்ட பல ஆயிரம் பேர் காயமடைந்தனர், கைகால்கள் இழந்தனர் மற்றும் அவர்களில் பலர் இன்னும் தங்கள் உடல்களில் குண்டு சன்னங்களுடனும் தோட்டாக்களுடனும் வசிக்கின்றனர். உணவு மற்றும் மருத்துவ பொருட்கள் தடைப்பட்ட தடைப்பட்டதால் பட்டினியும் பசியும் நிலவியது. மக்களுக்கு உப்பு இல்லாமல் அரிசி கஞ்சி வழங்கப்பட்டது. குழந்தைகள் கஞ்சி சேகரிக்க சென்றபோது அவர்கள் செல் தாக்குதல்களில் சிக்கினர். பெண்கள், கர்ப்பிணி பெண் தாய்மார்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் வரிசையில் நின்று உணவுப் பொருட்களை சேகரித்த போது அவர்கள் மீது குண்டு வீசப்பட்டனர். மக்கள் தங்கள் உயிர்களை காப்பாற்றிக் கொள் கொள்ள தங்கள் அன்புக்குரியவர்களின் சடலங்களை விட்டு வெளியேறினர். போரின் முடிவில் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் அரச இராணுவத்தால் தடுத்து வைக்கப்பட்டனர். திரும்பி அனுப்பப்படுவார்கள் என்ற நம்பிக்கையில் குடும்பங்கள் தங்கள் குழந்தைகளை இராணுவத்திடம் ஒப்படைத்தது. ஆனால் அவர்கள் பலர் இராணுவத்தினரால் சரணமடைந்தனர் அல்லது கைது செய்யப்பட்டனர். இன்னும் திரும்பவில்லை மற்றும் அவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. தமிழ் சமூகங்கள் இன்னமும் கூட்டு பேரதிர்ச்சியில் தவிர்த்து கொண்டிருக்கின்றனர். போரில் கடைசி கட்டத்தில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களின் கூட்டு துன்பங்கள், பாரிய படுகொலைகளும் இனப்படுகொலைகளாக சர்வதேச சமூகத்திலோ அல்லது தொடர்ந்து வந்து இலங்கை அரசாங்கத்தினாலோ இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை. எனவே தமிழ் இனப்படுகொலையை அங்கீகரிக்குமாறு சர்வதேச சமூகத்தை, இலங்கை அரசாங்கத்தையும் கேட்கின்றோம். மேலும் நாங்கள் பரிந்துரைப்பது வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு கௌரவமான அரசியல் தீர்வு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான உண்மை மற்றும் நீதி, போர்க்குற்றங்களுக்கான பொறுப்பு கூறுதல், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து அரசியல் கைதிகளையும் நபர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் இராணுவ மயமாக்கலை முடிவுக்கு கொண்டு வருதல், வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் உள்ள அனைத்து வகையான நில ஆக்கிரமிப்புகளையும் உடனடியாக நிறுத்த வேண்டும். சிறுபான்மை மதம் மற்றும் கலாச்சார தளங்களை ஆக்கிரமிப்பதை உடனடியாக நிறுத்துங்கள். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இந்நிகழ்வின் பாதிப்பு பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்யுங்கள்.
இன்று முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற அந்த பாரிய இனப்படுகொலையின் பதினைந்தாவது ஆண்டை முன்னிட்டு இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசம் எங்கும் இந்த நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக அந்த அடிப்படையிலே இன்று திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களைச் சார்ந்த செயற்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், ஊடகவியலாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், மத மனித உரிமை பாதுகாவலர்கள், மத பெரியார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து இந்த கிழக்கு மாகாணத்துக்கான நினைவேந்தல் நிகழ்வினை மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய காந்தி பூங்காவில் இன்று அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினை இன்று எழுபத்தி ஆறு வருடகாலம் கடந்த நிலையிலும் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்பது இன்று வரை ஒரு எட்டாக்கனியாகவே இருந்து கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இன்று வரைக்கும் இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களின் அரசியல் தீர்வுக்காக பல வகையான முயற்சிகளையும் தேசிய ரீதியாகவும் சர்வதேச ரீதியாகவும் பல முயற்சிகளை முன்னெடுத்து கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இன்று வரை அது அவர்களுக்கு கிடைக்கப்பெறாத ஒரு சூழ்நிலையே இன்று வரை இந்த இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கமானது குறிப்பாக சர்வதேச சமூகத்திற்கு நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கான அரசியல் உரிமை அல்லது அரசியல் தீர்வு தொடர்பாக நாங்கள் சிந்திக்கின்றோம், பதிமூன்றை பற்றி யோசிக்கின்றோம், பதிமூன்றுக்கு அப்பால் சென்றும் நாங்கள் யோசிக்கின்றோம் என்று சர்வதேச சமூகத்தை ஒரு மாயைக்கு உள்ளாக்கி கொண்டு போகின்ற ஒரு சூழ்நிலையில் தான் இந்த நினைவு நாளை நாங்கள் அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைய தினம் இந்த மே மாதம் பதினெட்டு என்பது இறுதி யுத்தத்தில் கொத்து கொத்தாக எங்களோட தமிழ் மக்கள் முல்லைத்தீவில் உள்ள முள்ளிவாய்க்காலில் இலங்கை அரசாங்கத்தினால் கொல்லப்பட்டார்கள். ஆகவே இந்த முள்ளிவாய்க்காலில் மாத்திரமல்ல, இன்றைக்கு நாங்கள் எழுபத்தெட்டு எழுபத்தாறு வருட காலமாக தமிழ் மக்கள் இலங்கையின் அரசின் அடக்குமுறைக்கும் ஒடக்கு ஒடுக்குமுறைக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் இன்று வரைக்கும் கடந்த முப்பது வருட கால யுத்தத்தில் வடகிழக்கிலே பல லட்சமான தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்கள் இலங்கை அரசாங்கத்தின் படையினரால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரைக்கும் அவர்களுக்கான நீதியோ அல்லது காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எங்கே இருக்கின்றார்கள் என்பதை பொறுப்பு கூற ஒரு தகுதியற்ற ஒரு அரசாகவே இலங்கை அரசு இருப்பதை இட்டு நாங்கள் கவலை அடைகின்றோம். ஆகவே இங்கே இருக்கின்ற எங்களை போன்ற சமூக செயற்பாட்டாளர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்களும் தொடர்ந்தும் தங்களோட மக்களுக்கான நீதி கிடைக்கப்பட வேணும், தங்களோட உறவுகள் எங்கே இருக்கின்றார்கள் என்பதை இலங்கை அரசாங்கம் பொறுப்பு கூறியே ஆக வேண்டும் என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் தனி ம முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட அல்லது படுகொலை செய்யப்பட்ட நாற்பதாயிரம் பேருக்கு மாத்திரம் இந்த நிகழ்வை நாங்கள் மேற்கொள்ளவில்லை. இன்றைய தினம் ஒரு சர்வதேச ரீதியாக, இந்த தேசிய ரீதியாக தமிழின படுகொலை தினம் என்ன இது சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இந்த மே தினம் மே பதினெட்டு நாளை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இலங்கை அரசும் சர்வதேச சமூகமும் இந்த மே பதினெட்டினை தமிழில தமிழின படுகொலை தினம் என அங்கீகரிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்வதோடு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையான சரியான நீதி கிடைக்கப்பெற வேண்டும், அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூர்வமாக இந்த முள்ளிய வாய்க்கால் படுகொலை சம்பவத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் முள்ளிய வாக்கை வாய்க்காலில் இடம்பெற்றது ஒரு இன படுகொலை என்பதை நாங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கின்றது. உண்மையில் இந்த இரண்டாம் மகா உலக யுத்தத்தின் அழிவுகளை பார்த்து ஐக்கிய நாடுகள் சபை ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் முள்ளியவாய்க்கால் படுகொலை இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது ஐக்கிய நாடுகள் சபையும் கூட இந்த முள்ளியவாய்க்காலிலே பாதிக்கப்படுகின்ற பொதுமக்களை காப்பாற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் நினைவு கூற வேண்டியிருக்கின்றது. இந்த படுகொலைகளுக்கு எத்தனையோ தடவைகள் விசாரணை நடத்துங்கள், நீதி பொறுமைகளை ஏற்படுத்துங்கள் என்று கூறினாலும் அவர்கள் அரசாங்கங்கள் செய்ததெல்லாம் இந்த குற்றவாளிகள், அதாவது இராணுவ அதிகாரிகளை கொண்டும் உள்ளூரிலே இருக்கின்ற உள்நாட்டிலே இருக்கின்ற பொறிமுறையை பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றார்கள். உள்நாட்டிலே இருக்கின்ற பொறிமுறையின் மூலம் நீதி கிடைக்க முடியாது. ஒரு சர்வதேச பொறிமுறையின் மூலம்தான் இந்த முள்ளியவாய்க்கால் படுகொலைக்கு நீதியை தேட வேண்டும் என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன்.
நான் கிடுவெட்டி குமாரபுரத்திலிருந்து கதைக்கிறேன். என் பேர் பிரபராணி. நான் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் பதினோராம் தேதி எங்களோட வீட்டுக்குள்ளேயே பூந்து ஆமிக்காராக்கள் சுட்ட வேர்கள் சுட்டும் நாங்கள் இனங்காட்டியும் எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு நீதியும் கிடைக்கவில்லை. நாங்கள் எங்கேயெல்லாம் போக வேண்டியோமோ அங்கங்கேயெல்லாம் போயிட்டோம். எவர் யார் யாருக்கு மனத்தில் கொடுக்க வேணுமோ அவை எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். எங்களுக்கு எந்தவித ஒரு நீதியும் கிடைக்கவே இல்லை. எங்களுக்கு ஒரு நீதியை தருமாறு உங்களுக்கு இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் பிரச்சனையிலேருந்து இதில் நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு ஒரு நீதி வேணும். எங்களுக்கு ஒரு நீதியைத்தான் கிழுவெட்டி குமாரபுரம் படுகொலை சம்ம சின்ன பிள்ளையிலேருந்து கெட்பணி தாய்மாரிலேருந்து அவ்வளோ பேரையும் சுட்டு குமிச்ச வேலை.
ஒரு அவையில வெறித்தனத்தை இங்கிட்ட தான் கொண்டு ஒரு பின்தாங்கிய கிராமம் அது. ஒரு சாப்பாடு இல்லாமல் அவ்வளோ ஒரு கஷ்டப்படுற கிராமத்தில் அவ்வளோ பேரையும் சுட்டு குமிச்சவர்கள். அவர்களுக்கு இதுவரைக்கும் எந்தவித ஒரு நீதியும் கிடைக்கவில்லை. நாங்கள் எங்கெல்லாம் போனோமோ அங்கங்கெல்லாம் போய் எங்களுக்கு கை கூப்பி காலில் விழுந்தாவணும் எங்களுக்கு நீதி கேட்டோம். நாங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு நீதி தர கிடைக்கவே இல்லை. எங்களுக்கு அந்த நீதியை பெற்று தருமாறுன்னு கேட்டுக்கொள்கிறோம். முள்ளிவாய்க்கால்னு சொன்னால் முள்ளிவாய்க்கால கஞ்சை காய்ச்சினோம்னு சொன்னால் அந்த கஞ்சை குடிக்க போக அந்த குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு கூட சாப்பாடு இல்லாமல் எத்தனை பேர் அந்த செல்லு குண்டில் செத்தவே இல்லை. அதெல்லாம் நான் என் கண் கண்ணால் கண்டு வந்த சம்பவங்கள். அதெல்லாம் நான் அதெல்லாம் இதில் சொல்ல எனக்கு முடியாது. அதெல்லாம் வேதனையாக இருக்குது. இவ்வளோ சம்பவங்கள் முள்ளிவாய்க்கால்ன்ற இனம் வந்தாலே எங்களுக்கு மனம் எல்லாம் குதறுது. அப்படி ஒரு சம்பவம் அங்கே முள்ளிவாய்க்கால் நடந்தது. அந்த குண்டு வரைக்கும் சம்புறா இந்த சம்பு காய்ச்சறாங்கள செல்லு படிக்குதுன்றதாங்கள இராணுவத்தால் பிடிச்சி கற்பழிப்பாங்கன்றது பயப்படுறதா எதுக்கொண்டு ஒரு பயம் இல்லை. பயந்து அவ்வளோ ஒரு நடு நடுங்கித்தான் நாங்கள் அந்த அதிலிருந்து நாங்கள் வெளியில் வந்த நாங்கள் அந்த இதில் இருந்த இந்த சம்பவம் இவ்வளோ ஒரு பாரதூரமான சம்பவம். இப்படி ஒரு படுகொலை நாங்கள் நடக்கும்னு நினைக்கிற மக்களுக்கு அதுவும் ஒரு யுத்தத்தால் போராடப்படுறோன்னா போராளிகள் அவையில் தான் போராடணும். மக்களுக்காக அப்பாண்டமான ஒரு இக்கட்டான இதெல்லாம் நடந்தது எங்களை கண்ணால் நாங்கள் பார்த்தது. என்ன சார் எங்களுக்கு அதில் ஒன்றும் செய்யலாத சூழ்நிலையாக போயிட்டுது. நாங்களும் எங்களோட உயிரையும் கொஞ்சம் காப்பாற்றணும், எங்களுக்கும் ஏதாவது நடந்துருமென்று பயத்தில் தான் நாங்களும் வந்த நாங்கள் அதை நான் கேட்டு விடைபெறுகிறேன்.